எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற இடம் விற்பனை கொடுக்குறாங்க. மன தெற்கா பார்த்து அமைந்துள்ளது. அகலம் நாற்பது, நீளம் எண்பதுன்னு சொல்லிட்டு மூவாயிரத்தி இரநூறு சதுரடி இருக்குது. நல்ல ஒரு two B H K, three B H K, car parking with garden வசதியோட ஒரு வீடு கட்டுறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. இதான் main road, Mayiladuthurai to Needur main road. அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு அஞ்சாவது மனையாக இப்போ நான் பார்க்குற இடம் வருது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தாலுக்காவில் திருவிழந்தூர் பஞ்சாயத்தில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த நகர் அமைந்துள்ளது. டாக்குமெண்ட்லாம் கிளியர் டாக்குமெண்ட்ஸாக இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜெண்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதுலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்க்குற இடத்துலேருந்து நீடூர் கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தொலைவுலையும், திருவிழந்தூர் டவுன் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் வருது. பள்ளிவாசல் கோவில்லாம் பக்கத்துலேயே இருக்குது. நன்றி.